நத்தம் நகர்தனிலே நாயகியாய் விளங்குகின்ற உத்தமியே தாயே உமையவளே, உம்முடைய திருவடிகளை சரணமடைந்து நத்தம் மாசி பெருந்திருவிழாவின் சிறப்பு நிகழ்வான இன்றைய நாளிலே கோவில் இல்லாத ஊரிலே குடியிருக்க வேண்டாம் என்பது பண்டை காலத்து பழமொழி. தொன்று தொட்டு நம்மளோட மக்களிடையே தெய்வ பக்தி நிலவி வருவது அதிகமாக காணப்படுகின்றது. நாட்டுப்புற மக்களுள் பெரும்பாலானோர் நமக்கு ஒரு நன்மை ஏற்பட்டால் அத்தகைய ஒரு நன்மைக்கு தெய்வத்துக்கு நன்றி செலுத்துவதே ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு செயலாக செய்வார்கள். ஆண்டுக்கு ஒரு முறை ஒவ்வொரு விழாக்களும் கொண்டாடப்படுகின்றன. மாரியம்மனின் தி பெருந்திருவிழாவானது பழமையும் தொன்மை சிறப்புகள் நிறைந்த ஒரு திருத்தலமாக இங்கே போற்றப்படக்கூடிய மிகச்சிறந்த பெருந்திருவிழாவாகும். ஒவ்வொரு இல்லங்களிலும் விழாக்களும் நிகழ்ச்சிகளும் சிறப்பாக ஒரு நடைபெற்று கொண்டே இருக்கும். அதேபோல் கோவில்களிலும் திருவிழாக்கள் நடைபெறும். இல்லங்களிலே விழாக்களாகவும் சக்தி வாய்ந்த ஒவ்வொரு கோவில்களிலும் திருவிழாக்களும் நடைபெறும். திரு என்று அங்கே நாம் சொல்லப்படுவது என்னவென்றால், திரு என்ற வார்த்தைக்கு மிக அழகான ஒரு அர்த்தம் உள்ளது. உயர்வான தன்மையும் உயர்ந்த பண்புகளையும் உயர்ந்த எண்ணத்துடன் ஒரு உயர்வான புனிதமான ஒரு பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு சொல்லாகும் திரு என்ற சொல். இந்த திருவிழாக்கள் என்பது முக்கியமாக தெய்வங்களுக்கு முன்னிறுத்து வைத்து அவர்களை போற்றப்படக்கூடிய ஒரு சொல்லாகும். மகோற்சவம், பிரம்மோற்சவம் என்ற இரு திருவிழாக்களாக நம்ம கொண்டாடுவோம். இந்த மகோற்சவம் என்பது அப்படின்னா மிக பெரிய உயரமான சிருஷ்டி போன்ற காரியங்களை செய்யக்கூடிய ஐந்தொழில்களை குறிக்கக்கூடிய ஒரு குறியாகும். பிரம்மோற்சவம் என்பது பெரிய திருவிழா. நம்மளோட மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி கூடி நம்மளுடைய விழாக்களிலே நம்மளுடைய சமூகத்தினரையும் ஒவ்வொரு பண்டிகைகளையும் கோலாகலமாக கொண்டாடக்கூடிய பிரம்மோற்சவமான ஒரு விழாவாக நாம் கொண்டாடுவோம். இங்கே ஆறுமுக நாவலர் சொல்லுகிறார், மன மகிழ்ச்சியையும் மன கொண்டாட மன மகிழ்ச்சியை கொண்டாடி கொண்டு மன அழுத்தத்தை வெளியேற்றக்கூடிய ஒரு திருவிழா தான் ஒவ்வொரு கோவில்களும் நாம் திருவிழாவாக நம்ம கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அழியா விளைவின் அஞ்சுவரு மூதுர் பழியிலர் ஆயினும் பலர் புறங்கூறும் என்பது ஒரு அகநானூற்று பாடலடி. இந்த பாடலடி எதை குறிக்கிறது என்றால், ஒரு விழாவின் ஒவ்வொரு விழாவின் சிறப்பை உணர்த்தக்கூடிய ஒரு பாடல் வரியாகும். அழியா விளைவின் அஞ்சுவரு மூதுர் பழியிலர் ஆயினும் பலர் புறங்கூறும் என்ற அகநானூற்று பாடல் ஒவ்வொரு திருவிழாவின் சிறப்பை உணர்த்தக்கூடிய ஒரு பாடல் வரிகளாகும். தென் தமிழ்நாட்டில் பண்டைய காலத்திலிருந்து மிகவும் புகழ்பெற்ற பழமை வாய்ந்த கோயில்களில் ஒன்று இந்த திண்டுக்கல் நத்தம் மாரியம்மன் கோவிலாகும்.
மாசி மாதங்களிலே சிவபூஜை முடிந்த பின் மாசி பச்சைக்கு பின்பு வரக்கூடிய அமாவாசையில் முதல் செவ்வாய்க்கிழமை அன்று இத்திருவிழாவின் முதல் நிகழ்வு நடைபெறக்கூடியது. மிக மிகவும் பிரசித்தி பெற்ற ஒன்று. திருவிழா கா திருவிழா ஆரம்பிப்பதற்கு முன்பு இந்த நத்தம் மாரியம்மன் எவ்வாறு உருவானார் என்ற கதையை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். நத்தம் மாரி அப்படின்னு நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா? இந்த நத்தத்தை வந்து பண்டைய காலத்தில் லிங்கப்ப நாயக்கர் என்ற மன்னர் ஆட்சி செஞ்சு வந்தார். அவ்வாறு ஆண்டு வந்த காரணத்திலே அவர் வாழ்ந்த அந்த அரண்மனைகளிலே பல்வேறு பசுமாட கூடங்களும் உள்ளன. ஒரு பால்காரர் அவர் பாலை வந்து கறந்து எடுத்துட்டு வர்றார். ஒரு நாள் ப பாலை தூக்கிட்டு வர்றார். பாலை கறந்த பாலை எடுத்துட்டு வரும்போது அவருக்கு கொஞ்சம் அசதியாயிருது. அங்கே இருக்கக்கூடிய ஒரு மரத்துக்கு கீழே கொஞ்ச நேரம் அந்த கொண்டு வந்த குடத்துல கொண்டு வந்த பாலை என்ன பண்ணுறாரு, அங்கே ஒரு மண்ணில் வச்சுட்டு மரத்துக்கு கீழே அப்படியே அசந்து தூங்கிடுறாரு. எந்திரிச்சு பார்க்குறாரு, அந்த குடத்துல பாலே இல்லை. அவருக்கு ஒரே ஆச்சரியமாக இருக்குது, பால் யார் எடுத்திருப்பா? சரி, இந்த பாலை வந்து யாராவது எடுத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி விட்டுட்டு அரண்மனையில் போய் சொல்லிடுறாரு, நான் அசந்து தூங்கிட்டேன், எனக்கு வந்து பாலை காணோம், நாளைக்கு நான் கொண்டு வந்து கொடுக்குறேன். அரண்மனைக்காரங்களும் அவருடைய அவர் கூறியதை அந்த கேட்டுட்டு சரி போயிட்டு வான்னு சொல்லிடுறாங்க. மறுநாள் அதே மாதிரி வராரு. அந்த இடத்துக்கு வந்தோடனே அவருக்கு பயங்கர அசதியாயிடுறாரு. திருப்பி அந்த மரத்துக்கு கீழே அவர் படுத்து தூங்குறாரு. அதே மாதிரி குடத்தை பால் இருக்கக்கூடிய பால் அதிகமாக நிரம்பி உள்ள இருக்கக்கூடிய அந்த குடத்தை வந்து அந்த இடத்துல வைக்கிறார். திருப்பி அந்த குடத்துல இருக்க பாலெல்லாம் காணோம். பால் மட்டும் காணோம், குடம் இருக்கு, பாலை காணோம். இவருக்கு வந்து ஒரே சந்தேகமாக இருக்குது, நம்ம இங்கே தானே வச்சோம், யாருமே வரல, ஆனால் இந்த இடம் வந்தால் மட்டும் நமக்கு ரொம்ப அசதியாக இருக்குது, கொஞ்ச நேரம் உட்காரணும்னு மனம் சொல்லுதே அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தினமும் அதே மாதிரி மரத்துக்கு கீழே உட்காராரு, பாலை பார்க்குறாரு, ஆனால் குடம் இருக்குது, பாலை காணோம். இதை போய் சொன்ன உடனே அங்கே இருக்கிற அரண்மனையில் உள்ள இருக்கவங்கெல்லாம் ஒரே அதிர்ச்சியாகவும் ஆச்சரியமாகவும் கேட்குறாங்க, என்ன இவர் என்ன இப்படி சொல்கிறாரு, பால்காரர் ஒன்றும் நம்மக்கிட்ட பொய் சொல்கிறாரா இல்லை உண்மையை சொல்கிறாரா அப்படின்ட்டு. உடனே தன்னுடைய மந்திரிகள்கிட்டையும் சிறார்கள்ட்டையும் காவல்காரர்கள்ட்டையும் சொல்கிறார், இவர் சொல்கிறது உண்மைதானா, போய் கேட்டுட்டு வாங்க, அதாவது நீங்களும் அவர் மறைந்திருந்து அவருடைய செயல்களை செய்யுங்க, பார்த்துட்டு வாங்கன்றார். அதே மாதிரி சிறார்களும் காவல்காரர்களும் மந்திரியார்களும் இவர் இவரை தொடர்ந்து இவர் டெய்லி என்ன செய்கிறாருன்னு பார்க்குறாங்க. இவரும் கொண்டு வராரு பால். அங்கே வந்த உடனே ஒரு நாள் அசதியாக இருந்தாலும் உட்காரக்கூடாது, பாலை கொண்டு போகணும்னு நினைக்கிறாரு. அந்த இடத்த அவர் கிராஸ் பண்ணுறக்குள்ளே தலையில் குடத்துல இருக்க பாலை காணும். குடம் தலையில் இருக்குது, ஆனால் பாலை காணும். என்ன எல்லாத்துக்குமே ஒரு ஆச்சரியமாக இருக்குது. மறுநாளும் கொண்டு வராரு. அதை நல்லா அந்த பாலை வந்து மேலே நல்லா மூடி செஞ்சு இறுக்கி கட்டி இறுக்கி பிடிச்சிட்டு இப்படி கொண்டு வராரு. அப்படி கொண்டு வந்தாலும் அந்த இடத்துல பாலை காணும்.
பாலுக்கு வந்த சோதனையா இல்லை பால்காரருக்கு வந்த சோதனையானே இங்கே தெரியல. அந்த மாதிரி ஒரு சம்பவம் அந்த இடத்துல நடந்துக்கிட்டே இருக்கு. இதை பார்த்த காவல்காரர்களும் சிறார்களும் மந்திரியார்களும் எல்லாத்துக்குமே ஒரே ஆச்சரியமா இருக்கு. இதை போய் ம ராஜாட்ட சொல்றாங்க, லிங்கப்பா நாயக்கர்கிட்ட. லிங்கப்பா நாயக்கரும் இதே வந்து பார்க்குறாரு, என்னய்யா இங்கே நடக்குது அப்படின்னு. ஒளிந்திருந்து பார்க்கும் பொழுதும் அவர்களுக்கும் அங்கே ஒரு ஆச்சரியமான அதிசயமான ஒரு தகவல் கிடைக்கின்றது. அங்கே பால் கொண்டு வருகிறவர்களிடம் பால் பால் மட்டும் அங்கே அந்த குடத்தில் இருக்கக்கூடிய பால் மட்டும் காணாம காணாம போகுதே என்று. ஸோ இவர் தான் அப்படி பண்ணுறாருன்னா இன்னும் நாலு பேர்த்த இன்னும் வேற வேற பால் காட்டுறதான் சொல்கிறாங்க. எல்லாருமே பால் கொண்டு வராங்க. அந்த பால் கொண்டு வரவங்க அந்த இடத்த தாண்டறதுக்கு முன்னாடி அந்த பால் காணாமல் போயிடுது. இப்படி பால் கொண்டு வரவங்கள்ட்டெல்லாம் அந்த பால் காணாமல் யார் இதை எடுக்கிறா அப்படின்றப்ப அந்த இடத்துல வந்து ஒரு நே ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா பால் வந்து கீழே விழுதாலும் பால் மட்டும் காணும். பால் கீழே அந்த மண்ணில் வச்சாலும் பால் மட்டும் காணும். சரி, இந்த இடத்துல ஏதோ இருக்கா தோண்டுங்க அப்படின்னு நாயக்கர் சொல்றார். லிங்கப்ப நாயக்கர் அரசர் ராஜா சொல்றார். ராஜா கட்டளையிட்ட உடனே என்ன பண்ணுவோம்? ஆணை பிறப்பித்த உடனே அனைத்து காவல்காரர்களும் சிறார்களும் அவர்களுடைய வேலைகளை செய்ய தொடங்குகிறார்கள். மண்ணை தோண்டுகின்றன. தோண்டும் பொழுது அந்த மண்ணிலிருந்து ஒரு சிலை, அதாவது அந்த மண்ணை தோண்டி அதை கடப்பாராய்ச்சி வெட்டுறப்ப ரத்தமெல்லாம் பீறிட்டு வெளியில ஆங்காங்கு ஃபுல்லாக செதறுது. எல்லாத்துக்குமே அதிர்ச்சி. தோன்றவங்க எல்லாரோட முகத்துலையுமே ரத்தம் படிஞ்சிருக்கு. என்ன ஃபுல்லாக ரத்தமாக பரவுது அப்படின்னு சொல்கிறப்ப உள்ளேருந்து ஒரு சின்ன கற்ப கிரகம் வெளியில வருது. அமர்ந்த ஒரு சக்தி சிலை வெளியே எடுக்கப்படுகின்றன. அந்த சக்தி சிலை வெளியே எடுத்த பின்பு மாறி மழை பொழிகின்றது. மழையின் அதாவது அந்த நேரம் வந்து மழை பெய்யக்கூடிய நேரமே அறிகுறியே கிடையாது. சிலை வெளியே வருகின்றது, ரத்தம் பீறிட்டு செல்கின்றது. உடனே மேலிருந்து அதிகமான மாறி மழை பொய்ததால் மன்னர் உடனே என்ன பண்றாரு, மஞ்சளை வச்சு அந்த ரத்தம் வெட்டின வெட்டின உடனே அந்த அம்மாவோட கையில பார்த்தீங்கன்னா வெட்டின உடனேவும் ரத்தம் பீறிட்டு வரும். அந்த இடத்த வந்து மஞ்சள் காப்பு போடுறாங்க. மஞ்சள் காப்பு போட்டு ஒரு மஞ்சள் துணியால் அந்த அம்மாவை வந்து சுற்றி அந்த அம்மா உட்கார வச்ச உடனேவும் மழை மாறி மழை பொய்த பின்பு அந்த அம்மனுக்கு mariamman என்று பெயர் சூட்டப்படுகிறார்கள். ரத்தமாக வந்த நாள் ரத்தம் mariamman அப்படின்றாங்க. அதுதான் ரத்தம் மாறி ரத்தம் மாறி என்ற பெயர் நாளடைவில் மருவி நத்தம் மாரியம்மன் என்று சிறப்பு பெற்றது. இந்த லிங்கப்ப நாயக்கர் அம்மனுடைய திரு சிலையை கண்டவுடன் அம்மனுக்கு அந்த மஞ்சள் காப்பெல்லாம் இட்ட பின்பு நத்தம் மாரியம்மன் ரத்தம் மாரியம்மன் என்று சிறப்பு பெயர் செய்து அதன் பின் அம்மனை பிரதிஷ்டை செய்வதற்காக அவருடைய காவல் தெய்வமாக அவர் வழங்கி வரக்கூடிய அரண்மனை சந்தனக்கார்ப்பு சுவாமி கோவிலிலே தீர்த்தம் எடுத்து வரப்பட்டு கன்னிமார் கோவில் இங்கே கரந்தமலை என்ற ஒரு சிற்றருவி உள்ளது. இன்றைய நத்தத்திலே நத்தத்தை சுற்றி எக்கச்சக்கமான சிற்றருவிகளும் அழகான வனப்பகுதிகளும் அழகாக காட்சி கொடுக்கக்கூடிய இயற்கை எழில் வளம் மிக்க ஒரு நகரம் என்னவென்றால் இந்த நத்தம் மாநகரமாகும். அத்தகைய நத்தத்திலே கரந்தமலையிலே கன்னிமார் தீர்த்தம் எடுக்கப்பட்டு அந்த தீர்த்தத்தினை இங்கே இருக்கக்கூடிய காவல் தெய்வமான கருப்பசாமி தெய்வத்திடம் வைத்து அதன் பின் அங்கே வழிபட்டு பூஜை செய்த பின்பு அந்த தீர்த்தத்தை எடுத்து அம்மனுக்கு பூஜை செய்த பின்பு பிரதிஷ்டை செய்தவர்கள் இவ்வாறு வரலாறு கூறப்படுகின்றது. அதை அதை போலவே இன்றைய அந்த பண்டைய காலங்களிலிருந்தும் இன்று வரை அதன் நடைமுறைகளை கடைபிடித்தும் இன்றும் பக்தர்கள் கடைபிடித்து அந்த அம்மனுக்கு பெருந்திருவிழாவாக மாசி திருவிழாக்களிலே வழிபட்டு வருகின்றன. இந்த மாசி திருவிழாவானது நத்தம் மா மக்களிடையே ஒரு மிக மகிழ்ச்சியான ஒரு ஒவ்வொரு இல்லங்களிலும் அவர்களுடைய மன நிறைவையும் மனக்குறைகளை தீர்த்த ஒரு அம்மனுக்கு அவர்கள் வழிபடக்கூடிய ஒரு மிகப்பெரிய திருவிழாவாக நத்தத்தில் உள்ள ஒவ்வொரு மக்களும் வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள். நத்தம் மக்கள் மட்டுமல்ல, நத்தத்தை சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை கோடி கிராம மக்களும் அதற்கும் மேல் வெளியூர் கிராம மக்களும் இந்த கோவிலை வழிபட்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொருவரும் கேட்டதை கொடுக்கக்கூடிய இந்த நித்தம் அருள்தரும் நத்தம் மாரியம்மன் குழந்தை இல்லாதவர்களுக்கு ஒரு குழந்தை வரத்தையும் வேண்டியவர்களுக்கு வேண்டியதை கொடுப்பதும் அவளுடைய முகமானது திரு உருவமான முகமானது அன்பை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு திரு உருவமாகும். அன்போடும் பாசத்தோடும் பல்வேறு சக்திகளுடன் உள்ள அந்த அம்மனுடைய திருமுகத்தை காணும் பொழுது அவள் நம்மிடையே அருள்பாலிக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியை ஒவ்வொருவரும் உணரக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாகத்தான் இங்கே நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம்.